மாதத்துக்கு மாதம் உடல் எடை அதிகரித்துக்கிட்டே இருக்குது, குறைச்சிக்கிட்டும் இருக்கும். அப்படி உடல் எடை அதிகரிக்கிறதும் குறையிறதும் இந்த மாதிரி சூழ்நிலையில் துணிமணிகள் எவ்வளவு தான் வாங்கினாலும் கொஞ்ச காலத்திலேயே அது உரிய அளவாக இல்லாமல் போயிடுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோன்னா குழந்தைகள் வேக வேகமாக வளர்றாங்க அப்படிங்கிறதுனால புதிய துணிமணிகளை கூட அவங்களால சீக்கிரமாக போட முடியாமல் போயிடுது, பத்தாமல் போயிடுது. அப்படிப்பட்ட துணிகள் பீரோவில் நிறைய நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அந்த பழைய துணிகள், நமக்கு பத்தாத துணிமணிகளை இப்படி மட்டும் கண்டிப்பாக செய்யவே கூடாது. கடன் தீரவே தீராது. அதை என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆன்லைன் ஷாப்பிங் போகிற இடத்துலலாம் பிடிச்சிருந்தா வாங்குறது, இந்த மாதிரி பல துணிமணிகள், புதிய துணிமணிகளை வாங்கி வாங்கி பீரோவில் நிறையவே சேர்த்து வச்சுருப்போம். பீரோவில் ஒரு பீரோ பத்தாமல் துணிகள் வைக்கிறதுக்கு அப்படின்னு இன்னும் ஒரு பீரோ வாங்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறோம். இப்படி பழைய துணிகளை புது துணிமணிகளாக இருந்தாலும் அதை பீரோவில் நிறையவே நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? அப்படி சேர்த்து வைக்கும் அந்த பழைய துணிமணிகளை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பழைய துணிமணிகளை எப்பொழுதுமே நம்ம வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. விடாப்பிடியான அழுக்குகள் படிந்த துணிமணிகள், நைந்து போன துணிகள், கிழிந்த துணிமணிகள், இது எல்லாமே ஒருபோதும் மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக வஸ்திர தானம் அப்படிங்கிறது மிக சிறப்பான தானம் தான், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பத்தாத துணிமணிகள், அது மட்டுமல்ல அழுக்கள் படிந்து நைந்து போயிருக்கு, கிழிந்து போயிருக்கு, இந்த மாதிரி துணிமணிகளை கூடுமான வரை அதை தீயில் போட்டு எரித்து விடுவது தான் மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வஸ்திரங்களை தானம் செய்பவர்களுக்கு கட்டாயமாக பாவம் வந்து சேரும் அப்படின்னும் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன மாதிரி வஸ்திரங்கள்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி மற்றவர்களுக்கு அது பயன்படாது அப்படின்னு நமக்கு தெரிந்தும் அதை மற்றவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சி மற்றவங்களுக்கு அந்த துணிமணிகளை குடிப்போம்ல, அந்த மாதிரி கொடுக்கும் தானம் பாவம் வந்து சேரும் கூடிய தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிழிந்து நைந்து போன துணிகளை எரித்து விடுவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செய்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வாங்கி 2 வாரம்தான் ஆகுது, கொஞ்ச நாள்லையே அது பத்தாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கிற துணிமணிகளை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்றது கேள்வி நிறைய பேருக்கு வரும். வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆகுது, நல்ல நிலைமையில் அந்த துணிமணிகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக தேவைப்படுபவர்களுக்கு அதை வாங்குவதற்கு மனம் யாருக்கு இருக்குதோ, சந்தோஷமாக அந்த துணிகளை யார் வாங்கிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை தாராளமாக கொடுப்பதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. சில பேர் பார்த்தோன்னா துணியை குப்பையில் அப்படியே போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி செய்வது மிக மிக தவறு. இதனால் நமக்கு தரித்திரியம் வர சேர வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால குப்பையில் அப்படியே துணிகளை போடுவது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை அளவு பத்தாத துணிகளை நிறையவே பீரோவில் அடுக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களால போடவும் முடியாது, மற்றவர்களுக்கு அது கொடுக்கறதுக்கு மனமும் வராது. ஏன்னா இது இந்த சூழ்நிலையில் வாங்கியிருக்கிறது, எனக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னு சொல்லி நிறைய துணிகளை சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீண்ட காலம் இப்படி நம்ம வச்சுக்கிட்டே இருக்கும் துணிமணிகளிலிருந்து ஒரு விதமான துர்நாற்றம் வீச துவங்கும். அந்த துர்நாற்றம் அப்படிங்கிறது வீட்டிற்கு தரித்திரியத்தை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை தேவைப்படுபவர்களுக்கு அந்த துணியை சந்தோஷமாக வாங்குபவர்களுக்கு அதை தாராளமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதிலும் குறிப்பாக பார்த்தோன்னா சில பேர் பார்த்தோன்னா வீட்டில் பழைய துணிகளை கிழிச்சு கிழிச்சு சமையல் அறையில் அதை கைப்பிடி துணியாக நிறைய பேர் யூஸ் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி நாம் உடுத்திய துணிமணிகள் கிழிந்து போயிடுச்சு, நைந்து போயிடுச்சு, அந்த மாதிரி சூழ்நிலையில் அதை கிழித்து கைப்பிடி துணியாக அதை கிச்சனில் பயன்படுத்துவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். இந்த மாதிரி செய்வது கடன் பிரச்சனை மேலும் அதிகரிக்க செய்யும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. கடன் தீரவே தீராது அப்படிங்கிறது மிக மிக உன்னிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நான் எவ்வளவோ பரிகாரம் செய்கிறேன், கோயிலுக்கு போகிறேன், தான தர்மம் செய்கிறேன், என்னெல்லாமோ செஞ்சு இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எனக்கு வெளியில் வரவே வாய்ப்பே கொடுக்கலையே அப்படின்னு நினச்சி கவலைப்படுறவங்க, வருத்தப்படுறவங்க இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிறத ஒரு முறை நம்ம சரி செய்து கொள்ளலாம். அதாவது நம்ம பயன்படுத்திய துணிகள், குழந்தைகள், குறிப்பாக குழந்தைகளோட சின்ன சின்ன ட்ரெஸ் பத்தாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதுனால அதை கிச்சனுக்கு பயன்படுத்தும் அந்த கைப்பிடி துணியாக அதை யூஸ் பண்ணுறது தான் மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். அந்த கடன் பிரச்சனை சேர்வதற்கும் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வராமல் நம்ம போகிறதுக்கும் இந்த ஒரு செயல்தான், சின்ன செயல்தான் ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை உடனே மாற்றி விடுவது தான் மிக மிக சிறந்தது. மறந்தும் கூட நாம் உடுத்திய அந்த பழைய துணிமணிகளை கிச்சனில் கைப்பிடி துணியாகவோ அதாவது ஏதாவது துடைப்பதற்கு அதை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக தவறான ஒரு விஷயம். அதை மாற்றிக்கொள்வது நம் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. வஸ்திர தானம் அப்படிங்கிறது நம்ம வறுமையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அந்த துணிகள் நைந்து போகாமல் கிழிந்து போகாமல் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் அதை தாராளமாக சந்தோஷமாக வாங்கி கொள்பவர்களுக்கு தாராளமாக கொடுத்து அவர்களையும் மனம் குளிர வைக்கலாம். நாமும் புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.